Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்களை கிருபையாய் நடத்துவாராக. இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில் அவர் நம்முடைய தேவனாயிருக்கிறார். நீர் என் தேவனாயிருக்கிறீர். வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது இருபத்தி இரண்டாம் சங்கீதம் பத்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட போதே உமது சார்பில் விழுந்தேன், நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாயிருக்கிறீர். ஆம் தேவ பிள்ளையே, கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட போதே உம்முடைய சார்பில் விழுந்து விட்டு நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாயிருக்கிறீர். இன்றைக்கு ஆண்டவருக்குள்ள ரட்சிக்கப்பட்டு ஒவ்வொருத்தரும் வந்திருக்கீங்கல்ல, நம்முடைய பின்னணியத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்க. நாமெல்லாம் பிறக்கும் பொழுது கிறிஸ்தவர்கள் அல்ல, இயேசுவை உடையவர்கள் அல்ல. அநேகருடைய வாழ்க்கையில இடைப்பட்ட காலங்களில் தான் இயேசுவை நாம் அறிந்து கொண்டோம். ஆனால் வசனம் இங்கே தெளிவாய் உணர்த்துகிறது, என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என் தேவன் நீங்க தான். ஒருவேளை நீங்கள் பல பின்னணியத்திலிருந்து இங்கே வந்திருக்கலாங்க. உங்களுக்கு தகப்பன் உங்கள் தேவன் அவர் மாத்திரம்தான். உங்களை அழைத்தவர் அவர் மாத்திரம்தான். ஒருவேளை நம்ம யோசிக்கலாம், எப்படியோ நான் தெரிஞ்சுக்கிட்டு இயேசுவை இல்லை, நீ முன்னமே முன்குறிக்கப்பட்டாய். ஆதி முதற்கொண்டு தேவனாய் இருக்கிற கர்த்தர் உங்களை முன்னமே அவர் முன்குறித்தார். உலக தோற்றத்திற்கு முன்பாகவே முன்குறித்தார். என் பிள்ளையோடு கூட நான் வாசம் பண்ண வேண்டும், என் பிள்ளை என்னோடு கூட வாசம் பண்ண வேண்டும், நான் என் பிள்ளைகளுக்கு தேவனாய் இருப்பேன் என்று சொல்லி, தேவனாய் இருப்பேன் என்று சொல்லி ஒருவரும் கடந்து போகிறவர்கள் ஒருவரும் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் அற்றவர்களாய் நாம் இருந்தோம். அவருடைய பார்வைகள் நம்ம மேல படலைங்க. வசனம் சொல்லுகிறது, என் நேசர் யாவரும் என்னை மறந்தார்கள். உங்க வாழ்க்கையில உங்க நேசர் உங்களை மறந்துட்டாங்க.
அன்பா இருந்தவங்க மறந்துட்டாங்க. வாழ்க்கையில் கடந்து வந்ததான நேசித்த நபர்கள் உங்களை மறந்து போனார்கள். ஆனால் உங்களை தாயின் கருவில் உருவாகும் முன்பே தெரிந்தெடுத்த கர்த்தர் இன்றளவும் அவர் மறவாமல் அவர் நடத்தி வருகிறாரே, நடத்தி வருகிறாரே. என் தாயின் கர்ப்பத்தில் உண்டாகும் போதே நீர் என் தேவனாயிருக்கிறீர். என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீங்க தான்ப்பா என் தேவன், நீங்க என் தேவன் என்று சொல்லி நாம் சொல்லுகிறோமே. இன்றைக்கு இந்த நேரத்தில் நீங்கள் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள்? எதை தேவனாய் வைத்திருக்கிறீர்கள்? தாயின் கருவில் உருவாகும் முன்னே எனக்கு தேவன் நீங்க தான், உண்மைதான். இன்றைக்கு என் தேவன் யார்? உலகமா, என் படிப்பா, என் பொருளா, என் சம்பாத்தியமா, எனக்குரியவைகளா? சற்று உங்களை ஆராய்ந்து பாருங்கள். அன்றையிலிருந்து எனக்கு தேவன் அவர்தான். இன்றைக்கும் முதலிடம் என் தேவனுக்கென்று நம் இருதயத்தை அவருக்கு நேராக திருப்ப வேண்டும். ஆண்டவரே, கடைசி மட்டும் வசனம் சொல்கிறது, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தமும் நம்மை நடத்துவார். மரண பரியந்தம் மாத்திரம் இல்லைங்க, தம்முடைய மகிமையில் கொண்டு சேர்க்கும் அளவும். அதான் வசனம் சொல்லுகிறது, முடிவிலே உம்முடைய ஆலோசனையின்படி என்னை மகிமையில் சேர்த்து கொள்வீர். அப்ப அந்த ராஜ்யத்தில் உங்களை கொண்டு போய் நிறுத்துகிற வரைக்கும் அங்கேயும் உங்களுக்கு அவரே தேவன். வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, ஆட்டுக்குட்டியானவரே அவர்களை மேய்ப்பார். ஆட்டுக்குட்டியானவரே, அந்த தேவனே தம்முடைய ஜனங்களுக்கு மெய்ப்பனாய் தேவனாயிருந்து அவர் நடத்துவார். நமக்கு ஒரு தேவன் உண்டு, நமக்கு ஒரு கண்மலை உண்டு, நமக்கு ஒரு நித்தியமான ராஜா உண்டு. அவரே என் தேவன், அந்த திரியேகரே என் தேவன், அந்த யெகோவாவாகிய கர்த்தர், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்தமுள்ள ஆவியானவர், திரியேக தேவன், ஏக சக்கராதிபதி, அவரே என்னுடைய தேவனாயிருக்கிறார். அவர் நம்முடைய தேவன், அவர் உங்களுடைய தேவன், அவர் என் தேவன். அதை தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நீர் என் தேவன், நான் உம்மை துதிப்பேன். நீர் என் தேவன், நான் உம்மை உயர்த்துவேன். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, என்றும் உள்ளது. அதை அறிந்து கொள்ள வேண்டும்.
அதை அறிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் அறிந்து கொள்ளுங்கள். என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவன். முடிவின் ராஜ்யத்திற்குள்ளே வரும் பொழுதும் நீர் என் தேவன். இந்த பூமியின் ஓட்டத்தில் ஓடும் பொழுதும் நீர் என் தேவன். கடைசி வரையிலும் உம்மை பின்பற்றி உம்மை பற்றி கொண்டு செல்ல எனக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீர் என்னுடைய தேவன் என்று சொல்லப்பட்டது போல தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாயிருக்கிறீர், என் தேவனாயிருக்கிறீர். எங்கள் தேவனாயிருந்து நடத்தும், தம்முடைய பிள்ளைகளுடைய தேவனாயிருந்து நடத்தும். முடிவு பரியந்தமும் தம்முடைய மகிமையில் வந்து சேர்ந்து அங்கே இருக்கும் பொழுதும், உலகத்தின் ஓட்டத்தை ஓடும் பொழுதும் நாங்கள் வேறொன்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தெய்வத்திற்கு முக்கியத்துவத்தை கொடுத்து ஓட எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. வேதம் சொல்லுகிற வார்த்தையின்படி நீர் என் தேவன், நான் உம்மை உயர்த்துவேன். நீர் என் தேவன், நான் உம்மை துதிப்பேன். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லப்பட்டது போல உம்முடைய கிருபைகளை எண்ணி பார்க்க உதவி செய்யும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, தாயின் வயிற்றில் இருந்தது முதல் அவர் நம்முடைய தேவனாயிருக்கிறார். அவர் உங்களுடைய தேவன், அவர் என்னுடைய தேவன். முற்றும் முடிய ரட்சிக்க அவர் வல்லமை உள்ளவர். God bless you.